திருச்சிற்றம்பலம். திருவாசகம். கைம்மாறு கொடுத்தல். எந்தையாய் எம்பிரான் மற்றும் யாவருக்கும் தந்தை தாய் தம்பிரான் தனக்கஃதிலான் முந்தி என்னுள் புகுந்தனன் யாவரும் சிந்தையாலும் அறிவரும் செல்வனே. இதன் பொருள், எனக்கு தந்தையும் தாயும் தலைவனாய் இருப்பது போல் எல்லோருக்கும் தந்தையும் தாயும் தலைவனுமாய் இருக்கின்றான் என் இறைவன். ஆனால் அவனுக்கு தந்தை தாய் தலைவன் என்று யாருமில்லை. எல்லோரும் மனதால் அறிவதற்கு அருமையாகிய பேரானந்த செல்வத்தை தன்னகத்தே உடையவன். தானே முற்பட்டு என் மனதுள் புகுந்து அருளினான். திருச்சிற்றம்பலம்.